Praise the Lord. என்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தின் மேல் வைக்காதீங்கள் என்று சொல்லி சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பத்தில் நாம் வாசிக்கிறோம். அதோடு பக்தன் நிறுத்தி கொள்ளாமல், தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டேன், வல்லமை தேவனுடையது என்பது என்று சொல்லி, கிருபையும் உடையது ஆண்டவரே, தேவரீர் உன் செயலுக்கு தக்கதாக பலன் அளிக்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே இயேசுவின் தாயாகிய மரியாள் வல்லமையுடையவர் மகிமையோடு எனக்கு செய்தார், அவர் நாமம் பரிசுத்தம் என்று சொல்லி தேவனை புகழ்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய வல்லமையும் மகிமையும் வெளிப்படுவது என்கிறது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுள் சொன்ன வேத வசனத்தின்படி கொடுமையை நம்பாதிருப்போம், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருப்போம், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காமல் நம்முடைய இருதயத்தை தேவனுக்குள்ளாய் காத்துக்கொள்வோம். தேவன் தம்முடைய வல்லமையும் மகிமையும் நமக்குள்ளே வெளிப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பெரிதானவை செய்து நம்மை உயர்த்துவார். ஆமென்.